ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம்.
TNPSC Group 1, Group 2, Group 4 VAO இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ஓரியன்டாக படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா எல்லாமே நல்லா படிச்சிருப்பீங்க, நிறைய மார்க் எடுத்திருப்பீங்க, கடைசியில் ஒரு மார்க்கில் போச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு, அந்த மாதிரி நம்ம புலம்புவோம் இல்லையா? எல்லா கொஷின்ஸும் கவர் ஆகிற மாதிரி ஜிகே கொஷின்ஸோட சேர்த்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நூல், நூலாசிரியர், எந்தெந்த புத்தகத்தை எழுதின ஆசிரியர் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கேள்வி 1, அன்னபூரணி புதினத்தை படைத்தவர் யார்? அன்னபூரணி புதினத்தை படைத்தவர் ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி சச்சிதானந்தன். பி தான் கரெக்டு. கேள்வி 2, நாடகவியல் என்ற நூலை தந்தது யார்? நாடகவியல் அப்படிங்கிற நூலை கொடுத்தது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டுக்கான பதில் பரிதிமாற் கலைஞர். கேள்வி 3, பார்ப்புகழும் பரமார்த்த குரு கதைகள் இந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி எஸ் லக்ஷ்மி. கேள்வி 4, சாகுந்தலம் என்ற ஆய்வு நூலை எழுதுனது யார்? சாகுந்தலம் அப்படிங்கிற ஆய்வு நூலை எழுதுனது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி மறைமலை அடிகளார். கேள்வி 5, குறிஞ்சித்திட்டு கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? குறிஞ்சித்திட்டு கவிதை தொகுப்புடைய ஆசிரியர் ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி பாரதி தாசன். கேள்வி 6, தமிழ் பசி என்ற பாடலுடைய ஆசிரியர் யார்? தமிழ் பசி அப்படிங்கிற பாடல் எழுதுனது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சச்சிதானந்தன். 7, கண்ணகி புரட்சி காப்பியத்தை படைத்தவர் யார்? கண்ணகி புரட்சி காப்பியத்தை படைத்தது ஏழுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன். கேள்வி 8, தமிழியக்கம் கவிதை தொகுதியை தந்தது யார்? தமிழியக்கம் கவிதை தொகுதியை தந்தது பாரதி தாசன். எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன்.
கேள்வி 9, இளைஞர் இலக்கியம் தந்த கவிஞர் யார்? இளைஞர் இலக்கியம் எழுதுனது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 9க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி 10, தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார்? தமிழ்ச் செய்யுள் கலம்பகம் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் ஆப்ஷன் சி ஜியு போப். 10க்கான பதில் ஆப்ஷன் சி ஜியு போப். கேள்வி 11, பண்டைய பண்பை வளர்க்கும் பண்பாட்டு கதைகள் அப்படிங்கிற கதை நூலுடைய ஆசிரியர் யார்? பண்பை வளர்க்கும் பண்பாட்டு கதைகள் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் PM முத்து. 11க்கான பதில் ஆப்ஷன் பி PM முத்து. கேள்வி 12, தாத்தா பாட்டி சொன்ன கதைகள் அப்படிங்கிற நூலை எழுதுனது யார்? 12க்கான பதில் ஆப்ஷன் ஏ கழனியூரான். கேள்வி 13, இருண்ட வீடு நூலுடைய ஆசிரியர் யார்? இருண்ட வீடு அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் 13க்கான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். கேள்வி 14, கொடைக்குணம் என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் யார்? கொடைக்குணம் என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் 14க்கான பதில் ஆப்ஷன் பி கழனியூரான். 14க்கான பதில் ஆப்ஷன் பி கழனியூரான். கேள்வி 15, தூரத்து ஒலி என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் யார்? தூரத்து ஒலி என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் 15க்கான பதில் முத்தழகர். ஏதான் கரெக்டு. கேள்வி 16, பிசிராந்தியார் நாடகத்தை எழுதுனது யார்? பிசிராந்தியார் அப்படிங்கிற நாடகத்தை எழுதுனது 16க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதிதாசன். கேள்வி 17, மரியாதை ராமன் கதைகள் நூலை எழுதுனது யார்? மரியாதை ராமன் கதைகள் நூலை எழுதுனது ராம்கி, ஓவியர் ராம்கி. கேள்வி 18, சேர தாண்டவம் நூலுடைய ஆசிரியர் யார்? சேர தாண்டவம் நூலுடைய ஆசிரியர் 18க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி 19, அக்பர் பீர்பால் நகைச்சுவை கதைகள் அப்படிங்கிற நூலை எழுதுனது யார்? அக்பர் பீர்பால் நகைச்சுவை கதைகள் அப்படிங்கிற நூலை எழுதுனது முத்தழகர். 19க்கான பதில் ஆப்ஷன் ஏ முத்தழகர். கேள்வி 20, நண்பன் சிறுகதையுடைய ஆசிரியர் யார்? நண்பன் அப்படிங்கிற சிறுகதையுடைய ஆசிரியர் 20க்கான பதில் ஆப்ஷன் டி ஓவியர் ராம்கி.
22, பிரகலாதன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? 21க்கான பதில் பிரகலாதன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் 21க்கு ஆப்ஷன் ஏ சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 22, கிராமிய கதைகள் என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் யார்? கிராமிய கதைகள் அப்படிங்கிற சிறுகதை நூலுடைய ஆசிரியர் 22க்கான பதில் ஆப்ஷன் பி ஓவியர் ராம்கி. கேள்வி 23, வழித்துணை என்ற புதுக்கவிதை ஆசிரியர் யார்? வழித்துணை என்ற புதுக்கவிதை ஆசிரியர் நா. பிச்சமூர்த்தி. 23க்கான பதில் ஆப்ஷன் ஏ நா. பிச்சமூர்த்தி. கேள்வி 24, மான விஜயம் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? மான விஜயம் என்ற நாடக நூலுடைய ஆசிரியர் பரிதிமாற் கலைஞர். 24க்கான பதில் ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். கேள்வி 25, காவிய பாவை என்ற கவிதை நூலுடைய ஆசிரியர் யார்? காவிய பாவை அப்படிங்கிற கவிதை நூலுடைய ஆசிரியர் 25க்கான பதில் ஆப்ஷன் பி முடியரசன். கேள்வி 26, மனோன்மணியம் என்ற கவிதை நாடகத்தின் ஆசிரியர் யார்? மனோன்மணியம் என்ற கவிதை நாடகத்துடைய ஆசிரியர் பேராசிரியர் சுந்தரனார். 26க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 27, மத்த விலாசம் அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? மத்த விலாசம் அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் மகேந்திரவர்ம பல்லவன். 27க்கான பதில் ஆப்ஷன் பி மகேந்திரவர்ம பல்லவன். கேள்வி 28, பரமார்த்த குரு அப்படிங்கிற சிறுகதையுடைய ஆசிரியர் யார்? பரமார்த்த குரு அப்படிங்கிற சிறுகதையுடைய ஆசிரியர் 28க்கான பதில் ஆப்ஷன் ஏ வீரமா முனிவர். கேள்வி 29, பொன்னகரம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? பொன்னகரம் அப்படிங்கிற சிறுகதையுடைய ஆசிரியர் புதுமை பித்தன். 29க்கான பதில் ஆப்ஷன் பி புதுமை பித்தன். கேள்வி 30, லவகுசா நாடகத்துடைய ஆசிரியர் யார்? லவகுசா அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். 30க்கான பதில் ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 31, டம்பாச்சாரி விலாசம் என்ற நாடகத்தை எழுதுனது யார்? டம்பாச்சாரி விலாசம் அப்படிங்கிற நாடகத்தை எழுதுனது காஷி விஸ்வநாதர். 31க்கான பதில் ஆப்ஷன் ஏ.
கேள்வி 32, பூங்கொடி கவிதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? பூங்கொடி கவிதை தொகுப்பின் ஆசிரியர் முடியரசன். 32க்கான பதில் ஆப்ஷன் டி முடியரசன். கேள்வி 33, மனோகரா நாடகத்தை எழுதுனது யார்? மனோகரா நாடகத்தை எழுதுனது 33க்கான பதில் ஆப்ஷன் சி பம்மல் சம்பந்தனார். 33க்கான பதில் ஆப்ஷன் சி பம்மல் சம்பந்தனார். கேள்வி 34, உரிமை வேட்கை என்ற நூலுடைய ஆசிரியர் யார்? உரிமை வேட்கை அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் திருவிகா. 34க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவிகா. கேள்வி 35, நாடகத்தமிழ் அப்படிங்கிற நூலை எழுதுனது யார்? நாடகத்தமிழ் அப்படிங்கிற நூலை எழுதுனது 35க்கான பதில் ஆப்ஷன் ஏ பம்மல் சம்பந்தனார். கேள்வி 36, ராமநாடகம் அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? ராமநாடகம் அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் 36க்கான பதில் ஆப்ஷன் ஏ அருணாசல கவிராயர். 37, குரல் நெறி இலக்கிய கதைகள் படைத்த ஆசிரியர் யார்? குரல் நெறி இலக்கிய கதைகள் படைத்த ஆசிரியர் ஆப்ஷன் ஏ சே சுந்தரராசன். 37க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 38, சிறுத்தொண்டர் நாடகத்தை எழுதுனது யார்? சிறுத்தொண்டர் நாடகத்தை எழுதுனது சங்கரதாஸ் சுவாமிகள். 38க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 39, பெண்ணின் பெருமை எழுதுனது யார்? பெண்ணின் பெருமை எழுதுனது 39க்கான பதில் ஆப்ஷன் பி திருவிகா. கேள்வி 40, இது எங்கள் கிழக்கு நூலுடைய ஆசிரியர் யார்? இது எங்கள் கிழக்கு என்ற நூலுடைய ஆசிரியர் தாரா பாரதி. 40க்கான பதில் ஆப்ஷன் டி தாரா பாரதி. கேள்வி 41, வள்ளி திருமணம் நாடகத்தை ஆசிரியர் யார்? வள்ளி திருமணம் நாடகத்துடைய ஆசிரியர் 41க்கான பதில் ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 42, அமலாதித்யன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? அமலாதித்தன் அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் 42க்கான பதில் ஆப்ஷன் டி பம்மல் சம்பந்தம். கேள்வி 43, அபிமன்யு அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? அபிமன்யு அப்படிங்கிற நாடகத்துடைய ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். 43க்கான பதில் ஆப்ஷன் ஏ சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 44, கர்ணன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? கர்ணன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் பம்மல் சம்பந்தனார். 44க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 45, கோவலன் சரித்திரம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? கோவலன் சரித்திரம் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் 45க்கான பதில் ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள்.
கேள்வி 46, வீரகாவியம் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? வீரகாவியம் என்ற கவிதை நூலுடைய ஆசிரியர் முடியரசன். 46க்கான பதில் ஆப்ஷன் ஏ முடியரசன். கேள்வி 47, விரும்பிய வண்ணமே என்ற தமிழ் நாடகத்தின் ஆசிரியர் யார்? விரும்பிய வண்ணமே என்ற தமிழ் நாடகத்துடைய ஆசிரியர் 47க்கான பதில் ஆப்ஷன் பி பம்மல் சம்பந்தனார். கேள்வி 48, வாணிபுரத்து வணிகன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் யார்? வாணிபுரத்து வணிகன் என்ற நாடகத்துடைய ஆசிரியர் 48க்கான பதில் ஆப்ஷன் ஏ பம்மல் சம்பந்தனார். கேள்வி 49, பவளக்கொடி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? பவளக்கொடி என்ற நாடகத்துடைய ஆசிரியர் 49க்கான பதில் ஆப்ஷன் ஏ சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 50, முருகன் அல்லது அழகு என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? முருகன் அல்லது அழகு அப்படிங்கிற உரைநடை நூலின் ஆசிரியர் 50க்கான பதில் ஆப்ஷன் பி திருவிகா. கேள்வி 51, நல்லதங்காள் நாடகத்தை எழுதினது யார்? நல்லதங்காள் நாடகத்தை எழுதினது சங்கரதாஸ் சுவாமிகள். 51க்கான பதில் ஆப்ஷன் ஏ சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 52, பிரகலதா நாடகத்தை எழுதினது யார்? பிரகலதா நாடகத்தை எழுதினது சங்கரதாஸ் சுவாமிகள். 52க்கான பதில் ஆப்ஷன் சி சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 53, பவளக்கொடி என்ற நாடகத்தை எழுதினது யார்? பவளக்கொடி அப்படிங்கிற நாடகத்தை எழுதினது 53க்கான பதில் ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 54, சபாபதி நகைச்சுவை நாடகத்துடைய ஆசிரியர் யார்? சபாபதி அப்படிங்கிற நகைச்சுவை நாடகத்துடைய ஆசிரியர் பம்மல் சம்பந்த முதலியார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி 55, 10 லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார்? 10 லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் 55க்கான பதில் ஆப்ஷன் ஏ அரவிந்த குப்தா. கேள்வி 56, கீழ்கண்டவர்களில் யார் ஆங்கில நாடக ஆசிரியர்? கீழ்கண்டவர்களில் ஷேக்ஸ்பியர் தான் நாடக ஆசிரியர். ஆங்கில நாடக ஆசிரியர் இவர். கேள்வி 57, தமிழ் தென்றல் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார்? தமிழ் தென்றல் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் திருவிக்கா. 57க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவிக்கா. கேள்வி 58, புதிய விடியல்கள் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யார்? புதிய விடியல்கள் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் 58க்கான பதில் ஆப்ஷன் ஏ தாரா பாரதி. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.